Hi friends, welcome to Pachamilagai channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான Chettinadu ஸ்டைலில் நிலக்கடலை முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வாங்க இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடலை நல்லா ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்குவோம். நீங்கள் கடலை வறுக்கும்போது ஆயிலுக்கு பதிலாக நெய் சேர்த்து வறுத்திங்கன்னா கூட நல்லா வாசனையாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்குவோம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம முட்டைக்கோஸ் பொரியலை கடலை போட்டு பண்ணோம்னா அந்த கடலையோட முட்டைக்கோஸை சேர்த்து சாப்பிடும்போது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. அதில் முட்டைக்கோஸ் போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். நான் ஒரு அரை டம்ளர் தண்ணியில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். இதை முட்டைக்கோஸோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருவோம். முட்டைக்கோஸுக்கு அவ்வளோவா தண்ணி தேவைப்படாது, சீக்கிரமே வெந்துடும். அதனால நான் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். முட்டைக்கோஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதில் மிளகுத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க கடலையும் சேர்த்துக்கோங்க. கடலை சேர்த்துக்கிட்டு நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. நம்ம பண்ண முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.